இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருவாட்டு குழம்பு தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நான் கருவாடு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுறேங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. ஊற்றி அது கொஞ்சம் நேரம் ஊறினங்க. ஊறினா தான் அதை க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்க, இந்த மேலே இருக்கிற தோல் எல்லாம் எடுத்துட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணுங்க. க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அலசி இது இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்ட அப்புறம் இது நல்ல தண்ணியில் ஒரு த்ரீ டைம்ஸ் அலசினா போதுங்க. கருவாடு ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணி நான் எடுத்துட்டேங்க. தலை வேணான்னா எடுத்துருங்க, நான் தலையோடு தான் போட்டுருக்குறேன். இப்போ ஒரு கடாய் வச்சிடலாங்க. கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் நல்லா காயிட்டங்க. காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க, அரை டீஸ்பூன் சீரகங்க. கடுகு சீரகம் பொரிஞ்ச அப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு அளவுக்கு வெந்தயங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் கருவாடு முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் கருவாடாக கொடுத்தா ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குழம்பு கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அதனோட சாறு உள்ளே போகுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலைங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுருக்குறேங்க நான். தக்காளி வேணான்னாலும் ஸ்கிப் பண்ணிடலாங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். தக்காளிக்கு பதிலாக புளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கும் போது சீக்கிரம் வதங்கிடுங்க. அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு போடணுங்க, அதுக்கு மட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துட்டு இப்போ வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. மூணு டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்குறோங்க. அதையும் இதில் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கருவாடு வந்து ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாதுங்க. இது காயெல்லாம் நல்லா வெந்த அப்புறம் கூட சேர்த்துடலாங்க. காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்து வரணுங்க. அதுக்கப்புறம் கருவாடு சேர்த்து செய்யும்போது நல்லா காயும் வெந்து வரும், கருவாடும் வெந்து வரும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காரக்குழம்பு கருவாட்டு காரக்குழம்பு சூப்பராக இருக்குங்க. இதை கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுடலாங்க. இதுக்கு வந்து தண்ணி விட்ட அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு வந்து கம்மியாகவே போட்டுடலாங்க. ஏன்னா ஆல்ரெடி கருவாட்டில் வந்து உப்பு இருக்குங்க. அதுக்காக நம்ம கம்மியாக போட்டுடலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுடலாங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் அரை வேக்காடு வெந்துடுத்துங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம புளியை ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கருவாடை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொன்றா எடுத்து அது கூட ஆட் பண்ணிடலாங்க. நான் பிச்சு எல்லாம் போடலைங்க, முழுசாக தாங்க போடுறேன். நீங்கள் வேணும்னா பிச்சு சின்ன சின்ன பீஸாக போட்டுக்குங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டால் போதுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும் பாருங்கள். இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் கருவாடு முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.